ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறை சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து நம்ம கடைசியாக பார்த்துருக்க பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது பகுதியை நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து ஃபைனலாக நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பையனுக்கு காய்ச்சல் வந்து நைட் நேரம் நானும் வெளியில் போக முடியல, யாருக்கு தகவலும் கொடுக்க முடியல. ஏன்னா ஃபோன் கிடையாது அப்போல்லாம். என் கணவரும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்றத கடைசியாக நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகிற போக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவீங்க போல். ஃபாலோவர்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தும் என்னுடைய லைவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸு ரொம்ப வியூஸ் கம்மி, இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்ன குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன். அதுக்காக என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ லைவெல்லாம் பார்க்காம இருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள் மக்களே, என்ன அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஃபாலோவர்ஸு தான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், சேனல் ஓனரை வந்து உயர்த்தி விடுறது. உங்களுடைய நீங்கள் கேட்ட கேள்விகளை நான் திருப்பி மக்களே, எனக்கு வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலில் தான் இருக்கேன். இந்த சேனல் வந்து ரொம்ப லோவாயிட்டிருக்கு. தயவு செய்து சேனலை காப்பாற்றுங்க, உங்களால் மட்டும்தான் முடியும். மானிட்டேஷன் ஆன சேனல் இல்லைன்னா கூட நான் அதை வந்து டெலீட் பண்ணிடுவேன் ஒரு நிமிஷத்தில். அஞ்சு வருஷம் உழைப்பு, அது வந்து அஞ்சு வருஷம் உழைச்சி நான் வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் போச்சு. இதை நான் எடுக்கிறதா இல்லை தொடர்ந்து மூவ் பண்ணுறதா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் அந்த ஒரு வாரமாக இருந்துகிட்ருக்கேன். தயவு செய்து என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பங்களை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் சரி பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் சேனலை பார்க்காம விடுறீங்க, தயவுசெய்து அந்த மாதிரி செய்யாதீங்க. ஃபாலோவர்ஸ் இவ்வளோ இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு கூட என்னால் இப்போ முடியலை. சப்ஸ்கிரைபர் இவ்வளோ இருந்தும் இந்த சேனல் வந்து லோவாயிட்டிருக்கு. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்ன இப்படி சொல்கிறேன்னு யாரும் தவறாக எடுக்காதீங்க. கண்டிப்பாக அது அந்த சேனல் ஆரம்பித்து சேனலில் உழைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை தான் நான் சொல்கிறேன். இப்போது இது வந்து எதுவும் தவறான விஷயமா இல்லை. அப்படியே தவறாக நினச்சிருந்தீங்கனாலும் மன்னிச்சிருங்க. எனக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பதினாயிரம் பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய ரீல்ஸ் வீடியோ லைவ் அனைத்தையும் பாருங்கள். மானிட்டேஷன் ஆன சேனல்னால தான் நான் இவ்வளோ தூரம் மன்றாடுறேன். கொஞ்சம் நீங்கள் தயவு கூர்ந்து என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, இப்போ வந்து நான் அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆதங்கத்தை உங்கள்கிட்ட நான் இறக்கி வச்சுட்டேன். இதுக்கான தீர்வை நீங்கள் தான் மக்களை சொல்லணும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னுடைய வரலாறு, அதாவது ஒரு மலரின் கதை அப்படின்னா என்னுடைய பேர் வச்சு தான் நான் என்னுடைய வரலாறுன்றதுல தலைப்பு வச்சுருக்கேன். சரி மக்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பையனுக்கு கா ஹாஸ் இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம், ஊசி போட்டோம். அவங்க டாக்டர்ஸ் வை வந்தாங்க, என்ன இப்படி வச்சுருக்கீங்க, பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சல் அப்படின்னு. உடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டா அப்படி இப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணி ஒரு வழியாக அவர் வந்து ஒரு நாலஞ்சு நாள் வீட்டில் இருந்து வேலை தேடினாங்க. வேலை தேடுறதுனா எப்படின்னா, காலையில் போகிற போகிறவர் தான் நைட்டு தான் வருவார். வேலைக்கு போகிற மாதிரி தான் அப்பையும் வருவார். வேலை தேடுறேன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறவங்க தான் நைட்டு தான் வருவார். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேடி பிடிச்சி ஒரு வழியாக எத்தனை மணி, நாலு நாள் நாலு நாளில் ஒரு வேலையை பிடிச்சாங்க. அது எங்கே வேலை பார்த்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கவிதான்னு சொல்லி யானைக்கல்ல ஒரு கடை, கவிதாஸ்ன்னு சொல்லியா கவிதாவா தெரியல, அங்கே தான் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கடை, என்ன கடைன்னா சீனிவாசான்னு நினைக்கிறேன், நெல்லுப்பேட்டையில் அந்த கடை கிடச்சிச்சு. அங்கே வந்து பகல் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. பகல் வேலைக்கு ஜாயின் பண்ணால் அங்கே எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சம்பளம், பத்து ரூபா கூட பகல் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதியாக கடைசியில். ஏன்னா பகல் பொழுது உடம்பு சரியில்லைன்னா நான் எப்படினாலும் போயிடுவேன், எவ்வளோ தூரம்னாலும் நான் பயப்பட மாட்டேன். நான் பாட்டுக்கு போய் பிள்ளைக்கு என்ன ஏதோ நான் பார்த்துட்டு வந்துடுவேன். ஆனால் நைட்டில் உடம்பு முடியாமல் போச்சுன்னா நான் என்ன செய்யறது மக்களே, நீங்களே சொல்லுங்கள் மக்களே. அதனால வேலையை மாற்ற சொல்லி ஒரு என்ன சொல்லுவாங்க, போராட்டம் போராட்டம் பண்ணி வீட்டுக்குள்ளேயே போராட்டம் பண்ணி தான் அவர் வேலையவே மாற்றினார். சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு, தொக்கை விழுந்துருச்சு. அது தொக்கமாக அது என்னது என்னமோ சொல்லுவாங்களே, சொலகுல எல்லாம் போட்டு புடைப்பாங்களே, அந்த மாதிரி விழுந்துருச்சு. நொர கட்டிடுச்சா என்னமோ சொல்லுவாங்க, ஐயோ அது கூட மறந்துட்டேன் மக்களே. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துருச்சு. ஐயய்ய இது என்னடான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணி இருக்கும். பிள்ளை விய்யா விய்யா விய்யான்னு கத்துறேன். எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன அழுதுகிட்டே இருக்கானே என்ன ஏதுன்னு பார்த்தா, இந்த காதை தொட்டு பார்த்தா வலிக்கும், காதை தொட்டாலே பிள்ளைய அழுகுங்க. அந்த மாதிரி செக் பண்ண சொன்னாங்க. சரி காதை தொட்டால் காதை தொடவே விட மாட்டேன், அந்த அளவுக்கு வலி அவனுக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அம்மாவை போய் கூட்டிகிட்டு வந்தேன். அம்மா தம்பி ரொம்ப அழுகுறா, என்ன ஏதுன்னு தெரியலம்மா அப்படின்னு. சரி வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சொலகு இருக்கு பாருங்க, அந்த சொலகுல வச்சு இப்படியே புடச்சாங்க பார்த்துக்கோங்க. ஆத்தி என்னம்மானா, நீ பால் கொடுத்தது வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் நின்றுக்குருமா, அந்த மாதிரி ஓ ஏதாவது ஒரு ஓரத்தில் போய் நின்றுக்குச்சுன்னா பிள்ளைகளுக்கு வலி கொடுக்கும். அந்த வலி தான் பிள்ளைகளுக்கு தாங்க முடியாது. அது உரை ஓடிச்சா என்னமோ சொல்லுவாங்க, அது கூட வர மாட்டேங்குது. அந்த மாதிரி சொல்லி அது ஒரு பிரச்சனை மக்களை. பார்த்தீங்கன்னா சொலகுல போட்டு பொட பொடன்னு புடைக்கிறாங்க. விய்யா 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 என் பிள்ளை என்னமோ ஈயமாக கத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கத்துனேன்.
பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தொட்டியில் போட்டு தொட்டியில் போட்டு என்னமோ செஞ்சாங்க. இப்படி இப்படி ஏற்றி ஏற்றி இறக்குனாங்க. இப்போல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் செய்வாங்க. பிள்ளைக்கு உரம் ஓடிடுச்சா, ஆமாம் உரம் ஓடிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் சொலகளை புடச்சி தொட்டியில் அப்படி சரி பண்ணி என்னென்னமோ பண்ணி என்கிட்ட கொடுத்தாங்க. விபூதியெல்லாம் போட்டு விட்டு கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு நல்லா தூங்கிட்டேன். அவ்வளோ கத்துனவன் காலையில் ஆரம்பித்தவன் கற்று கத்துன்னு கத்தி ஒரு ஆறு மணிக்கு அதை சரி பண்ணேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு நமக்கு புரியாது. பசி கழுகுதுகளா, இல்லை எறும்பு எறும்பு கடிச்சு போச்சா, இல்லை வயிறு வலிக்குதா என்னன்னே பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியாதனால நமக்கு அதை யோசித்து அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயுமே ரொம்ப நேரம் ஆயிரும் மக்களே. இதான் உண்மை மக்களே. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அப்புறமேட்டுக்கு அதை சரி பண்ணால் அதுக்கப்புறம் தான் நல்ல தூக்கம், பயங்கர தூக்கம் போட்டேன். அப்பாடி நிம்மதியாக போச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா இப்படியே பொழுது ஓடிட்டுருக்கு. எட்டு மாதம் எட்டு மாதம் பிறந்துருச்சு. பிறந்து ஒரு ரெண்டு நாளோ என்னமோ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிற்க ஆரம்பிச்சிட்டேன். நிற்கிறதுக்கு குழந்தைக்கு கரெக்டாக எட்டு மாதம் நிற்கிறதுக்கு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணேன். வீட்டு வைத்தியம்தான். அது என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம் மக்களே. நான் சொல்லிக்கிட்டு வர்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இப்போ மேரேஜ் ஆகி குழந்தைகளை வளர்க்குறவங்களுக்கு இது நல்ல உதவியாக இருக்கும். பார்த்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? இனி நம்ம கொஞ்ச காலத்துக்கு குழந்தை வளர்ப்பை பற்றி தான் நான் சொல்லிட்டு வருவேன். கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது நம்ம சீக்கிரம் நடக்கிறதுக்கு குழந்தைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்றத நம்ம தொண்ணூற்றி ஓராவது பகுதியில் பார்க்கலாம் மக்களே. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pon tamil ஸ்டோ ஸ்டோரிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மை நிகழ்வு. நன்றி, வணக்கம்.